விவசாய தமிழன் 2.0 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம இந்த வாரம் பார்த்திங்கன்னா 5 விற்பனை பதிவு பார்க்கலாமுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் முதலாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா ஒரு 7 மாதமான மயிலை காளை கன்றுங்க. நல்லா பெருங்கூட்டு மாட்டுக்கும் பெருங்கூட்டு காளைக்கும் பிறந்த பெருங்கூட்டாக வரக்கூடிய மயிலை காளை கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க, தெளிவான கன்று. 8 பரப்பல்கள் தெளிவாக இருக்குதுங்க. கழிப்பு சொல்லி குறைபடுதல் எதுவும் இல்லைங்க. கன்று தெளிவான கன்று. இரட்டை தெளிவு நெட்டு வெட்டில் முகம் கொம்புதல் எல்லாத்துலேயும் நல்ல கன்னாக இருக்குங்க. இந்த கண்ணுடைய விற்பனை விலை பார்த்திங்கன்னா 17,500 சொல்லியிருக்கிறவங்க. தொடர்புன்னு அனுசரித்து கொடுக்கலாங்க. அதே வந்து இது மாதிரி ஜோடி கண்ணா வேணும் அப்படின்னீங்கனாலும் பார்த்தீங்கன்னா ஜோடி கண்ணும் இருக்குது. இதுக்கு வந்து ஒரு கன்று ஜோடியாகவும் இருக்குது. ரெண்டு பார்த்தா ரெட்டை கண்ணாட்டு செய்கிறவங்க. உங்களுக்கு ஜோடி கண்ணா வேணாலும் ஜோடியாகவும் கூட வாங்கிக்கலாமுங்க. தனியாக வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. நம்மளுடைய பண்ணை அமைஞ்சிருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூரில் நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்ம் அமைஞ்சிருக்குதுங்க. வேந்தன் கேட்டில் ஃபார்ம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து நம்ம பண்ணையோட லொக்கேஷன் வந்துடுங்க. காலையில் 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் நீங்கள் எப்போ வேணாலும் வந்து மாடுகள் கன்றுகள் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. இதே வந்து இதோட ஜோடி கன்றும் இருக்குதுங்க, அதுவும் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 2 கன்றும் வந்து ஜோடியாக இருக்குதுங்க. முன்னாடி பார்த்தாலும் தனியாகவும் சொல்லியிருந்தோம். தனியாக வேணாலும் வாங்கிக்கலாமுங்க, ஜோடியாக வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. இந்த 7 to 8 மாதமான மயிலை காளைக்கன்று இதோடைய இந்த ஜோடியோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா 37,500 சொல்லியிருக்கிறோமுங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. அளவான விலையில் கரெக்டான கன்று. 2 கன்று நல்லா வந்து மழை பெஞ்சிருக்குது, புல் நிறைய இருக்குது. வாங்கி முடிக்கணும் ஒரு எட்டுக்கு ஒரு 6 மாதம் 7 மாதம் மேய்ச்சோம்னா ஒரு நல்ல விலைக்கு விற்கணும் அப்படின்னா இந்த கன்று தேர்ந்தெடுக்கலாம். ஏன்னா ரெண்டுமே நல்லா பெருங்கூட்டு மாட்டுக்கும் பெருங்கூட்டு காளைக்கும் பிறந்த கன்றுங்க. ரெண்டும் வந்து தலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேர தலையாக இருக்குங்க. கொம்பு 4 கொம்பு பார்த்தா நல்லா ஒரு சேர நல்லா கொம்பு தலையில் நல்லா இரட்டை தீவன அமைப்பில் நிறக்கால் நெட்டு வெட்டு திமிழ் கட்டாகட்டுமுங்க, முட்டாணி சட்டை அகலமாகட்டுமுங்க, புறமாடு வால் சனம் எல்லாமே பார்த்தா ரெட்டை கண்ணாடு தெளிவாக இருக்குங்க. இந்த ஜோடியோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா 37,500 சொல்லியிருக்கோம். தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் மூன்றாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா ஒரு படபடப்பான மயிலை காளை கன்றுங்க. நல்ல படபடப்பான கன்றுங்க. ஒரு 7 to 8 மாதம் வயது இருக்குங்க. நல்ல வால் சனம் இருக்குதுங்க. நல்லா நெட்டு வெட்டு நல்லா லம்பாடி கண்ணுக்கு ஜோடி ஓட்டுறதுக்கு சரியாக இருக்குங்க. ரேஸுக்கு நல்லா வேகம் வருங்க. நல்லா படபடப்புலேயும் இருக்குதுங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஜல்லிக்கட்டு பயன்பாடாகட்டும்ங்க. கிருஷ்ணகிரி சார் ரேஸுக்கு ஓட விடுவாங்க. அந்த ரேஸுக்கு ஓட விடுறதுக்கு நல்லா வேகம் வரக்கூடிய கன்னாக இருக்குங்க. அதுபோக ரேக்லா ரேஸுக்கும் பயன்படுத்தலாம், ஜல்லிக்கட்டுக்கும் பயன்படுத்தலாமுங்க. இது மாதிரி வந்து அனைத்து பயன்பாடுகளுக்கும் நல்ல தெளிவான கன்னாக இருக்குங்க. ஒரு துளி கூட தாடக்கூடியே இருக்காதுங்க. நல்ல வால் சன்னம், அரண வாலாட்டுன்னு சொல்லுவாங்க. நல்ல வால் சன்னமான கன்றுங்க. நல்லா நேர் தலையில் நல்லா நெட்டு வெட்டுங்க. நல்ல கை கால் ஊக்கத்தில் நல்ல காலேத்தமான கன்று. நல்லா வந்து வேகம் வரக்கூடிய கன்று. நல்லா முறுக்குனீங்க அப்படின்னா நல்லா கால் எடுத்து ஓடக்கூடிய அளவுக்கு நல்லா வேகம் வரக்கூடிய கன்றுங்க. கழிப்பு சொல்லி குறைபடுதல் எதுவும் கிடையாதுங்க. 8 பரப்பல்கள் தெளிவாக இருக்குதுங்க. இருக்க வேண்டிய சொல்லி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க.
இந்த 7 to 8 மாதமான மயிலை காளைக்கண்ணோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 16,500 சொல்லியிருக்கிறவங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. கன்று தெளிவான கன்று, ஒரு 1000 500 முன்ன பின்ன கொடுக்கலாமுங்க. கண்ணில் தெளிவான கன்றுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. ஜாயிண்ட் வாடகை ஃபிக்ஸ் ஆக வரைக்கும் ஒரு வாரம் 10 நாள் கூட வச்சிருந்து கூட நம்ம வந்து ஜாயிண்ட் வாடகை பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிச்சி கொடுத்துட்டும் இருக்கிறோமுங்க. கண்ணு நல்ல கன்றுங்க, நல்ல தெளிவான கன்றுங்க, நல்ல படபடப்பான கன்று. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நல்ல கன்று, நல்ல படபடப்பான ரேஸுக்கு ஜல்லிக்கட்டுக்கு ஆகிறப்ப கன்று வேணும் அப்படின்னா இந்த கண்ணை வந்து தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் நான்காவது பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சோக்குவாட்டில் வரக்கூடிய மயிலை கற்காய் மயிலை காளை கன்றுங்க. நல்ல பெருங்கூட்டு கன்று, பெருங்கூட்டு மாட்டுக்கும் பெருங்கூட்டு காளைக்கும் பிறந்த தெளிவான மயிலை கன்றுங்க, காளை கன்றுங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மாதம் இருக்குங்க. நல்ல கால் கருப்போட, நல்ல நெத்தி கருக்காயோடுங்க, நல்லா நேர் கொம்பில், சின்ன முகத்தில், நல்ல வால் சன்னமுங்க. உடம்பு நல்லா நெட்டு வெட்டில், அளவான தாடை குடியில், தெளிவான கன்று. ஒரு கண்ணால் ஒரு கன்று ஆசைக்கு வாங்கி வளர்த்தாலும் சரிங்க, தெளிவான கண்ணை வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா இந்த காளைக்கன்று தேர்ந்தெடுக்கலாமுங்க. கண் நல்லா கன்று, படபடப்பும் இருக்குதுங்க. இதுக்கு ஜோடி வேணாலும் வந்து அடுத்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜோடியும் வந்து இதுக்கு இருக்குதுங்க. ஜோடியாக வேணாலும் வாங்கிக்கலாமுங்க, தனியாக வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. இந்த 10 to 11 மாதமான நல்ல தரமாக இருக்கக்கூடிய காங்கேயம் காளைக்கண்ணோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா 27,500 சொல்லியிருக்கிறவங்க. தொடர்பு கொண்டாங்க அனுசரித்து கொடுக்கலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்கிரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வெளியே 2 1 முன்ன பின்ன கொடுக்கலாமுங்க. இதே வந்து இந்த மயிலை கண்ணுக்கு ஒரு செவலை கன்று ஜோடியாகவும் இருக்குதுங்க. செவலை மயிலை ஜோடி வந்து நிறைய பேர் விரும்பி கேட்டிருந்தீங்க. செவலை மயிலை கன்று நீங்கள் ஜோடியாக வாங்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா காளைக்கன்று தனியாக வேணாலும் வாங்கிக்கலாமுங்க, ஜோடியாக வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. கன்று பார்த்தீங்கன்னா ரெண்டு வந்து ரெட்டை கண்ணாட்டு இருக்குங்க. நல்லா தெளிவான கன்றுங்க. ரெண்டுமே வந்து ஒரே சேர ஒரே சைஸில் இருக்குங்க. நல்ல திமிழ் கட்டு, நல்ல நெட்டு வெட்டுங்க, நல்ல கால் கருப்பில். முகம் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நல்ல ஒரு கண்டப்ப முகமாக இருக்குங்க. நல்ல புறமாடு அகலமும் இருக்குதுங்க. ரெண்டுமே வந்து நல்ல வால் சன்னமும் இருக்குதுங்க. கன்று தெளிவான கன்றுங்க. ரெண்டுமே கழிப்பு சொல்லி குறைபாடுகள் எதுவும் இல்லாமல் தெளிவான கன்னாக இருக்குதுங்க. தேவைப்படும்போது ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ஜோடி காளைக்கண்ணுடைய விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 47,500 சொல்லியிருக்கிறவங்க. தொடர்பு கொண்டு 1000 500 முன்ன பின்ன தரலாமுங்க. கன்று தெளிவான கன்று, ஒரு கண்ணால் ஒரு 2 கன்று நல்லா ரெட்டை கண்ணாட்டம் வேணும் அப்படின்னா ஒரு கன்று ஜோடிக்கு வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா உழவு பயன்பாட்டுக்காகட்டும்ங்க, ரேக்லா ரேஸ் பயன்பாட்டுக்காகட்டுங்க, இல்லை ரெண்டுமே வந்து காய் தட்டாமே வச்சுருந்து பெருசாக வரைக்கும் வந்து ஒரு பூச்சிக்காளைக்கு ஒரு தரத்துக்கு வளர்த்தி மறுபடியும் மறு விற்பனை செய்யணும் அப்படின்னாலும் ரெண்டையும் வந்து காய் தட்டாமல் வளர்த்துறதுக்கும் நல்ல கன்னாக வருங்க. காய் தட்டி நம்ம வந்து ரேஸுக்கு பயன்படுத்துறதுக்கும் நல்ல கன்னாக வருங்க. தேவைப்படும்போது ஸ்கீல் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வாரம் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. இந்த வாரம் பார்த்திங்கன்னா திருப்பூர் சந்தை திங்கக்கிழமை அப்படிங்கன்னா திங்கக்கிழமை தீபாவளி வருது அப்படிங்கன்னா வந்து ஞாயிற்றுக்கிழமையே வந்து இந்த வாரம் வந்து சந்தையை வச்சுட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா காரி மாடு, நல்ல மாடுங்க.
நல்ல தெளிவான மாடு. கொஞ்சம் வட்ட கொம்பு இல்லை, கொஞ்சம் குட்டை கொம்பாக போச்சுங்க. ஆனால் நல்ல கரிமட்டில் இருந்ததுங்க. இல்லை செனை பிடிக்காத காரணத்தினால தான் விற்பனைக்காக கொண்டு வந்திருப்பாங்க. கொஞ்சம் அடித்தாடம் மட்டும் கனம். மற்றபடி பார்த்திங்கன்னா மாடு அவ்வளோக்கு நல்ல நாகரிகமான மாடாக தான் இருந்ததுங்க. அடுத்து இந்த கிடாரியும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அடித்தாடை கனமுங்க, கொஞ்சம் கொம்பை கண்டாப்புல இருந்து. ஆனால் உடம்புல நல்ல தோல் நயமுங்க. கொஞ்சம் கால் கருப்பு மட்டும் பத்தலைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேற ஒரு இன மாடாக தெரிஞ்சது. காங்கேயம் இல்லை, இது வந்து தஞ்சாவூர் குட்டை அது மாதிரி வந்து கொஞ்சம் மிக்சபிளானதாக இருந்ததுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா காங்கேயம் மாடு தான். ஒவ்வொரு காங்கேயம் மாடு ஒவ்வொரு டைப்பில் இருக்குங்க. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு மாதிரி வந்து கயிறு கண்ணிகள் போட்டு கட்டியிருப்பாங்க. அது அதனால் வந்து உங்களுக்கு வித்தியாசப்படுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மயில மாடு, நல்ல பெரும் மாடுங்க, நல்ல சைஸான மாடு. திமிலே பார்த்திங்கன்னா நல்லா காலையிலேருந்து சொல்லணுங்க, அந்தளவுக்கு நல்ல பெரிய திமிழ் கட்டோடு இருந்ததுங்க. பார்க்குறக்கு திமிழ் கட்டில் மட்டும்தான் அழகாக தெரியுங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா நம்ம நினைக்கிற ஒரு அழகு வந்து நம்ம இந்த மாட்டில் வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாதுங்க. மாடு ஓரளவுக்கு நல்ல மாடுங்க, ரொம்ப தப்பு சொல்கிற மாடும் இல்லை. நல்லா கரிமேட்டில் வச்சுருக்குறாங்க. பெரிய அளவில் கறவை வந்துருக்காதுங்க. இந்த மாதிரி மாடெல்லாம் பார்த்திங்கன்னா செனை பிடிக்காம தான் வந்து விற்பனைக்காக கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மணப்பாறை டைப் மாடுங்க. கொஞ்சம் வந்து குட்டை மாடு அது மாதிரி வந்து உம்பளச்சேரி அது மாதிரியான மாடுகள் கூட வந்து தஞ்சாவூர் மாடு கூட வந்து சேர்ந்ததுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கன்று மாடு, கன்று கிராஸ் கண்ணுங்க. மாடு வந்து ரெண்டுமே வந்து விற்பனைக்காக வந்ததுங்க. என்னங்க மாடு இதெல்லாம் பார்த்திங்கன்னா 25 ரூபா பட்ஜெட் மாடு விற்பனையாக இருக்கும். கன்று தனியாக மாடு தனியாக விற்பனையாக இருக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த வாரம் வந்ததுலேயே கிங் சைஸ் எருமைங்க. எருமை நல்லா பெரிய சைஸுங்க, நல்ல முறா டைப்பில் எருமையாக இருந்தது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நாட்டு எருமைங்க. இதில் வந்து பர்கூர் மலை சைடில் மேயக்கூடிய நாட்டு எருமை இது. இதெல்லாமே பார்த்திங்கன்னா நாட்டு எருமை தானே. அதாவது 4 கால் வந்து வெள்ளையாக தெரியுங்க, கொஞ்சம் செம்பட்டை அடிச்சாப்புல இருக்குங்க. இது மாதிரி செம்பட்டை அடிச்சாப்புல இருக்கிறதுல வந்து நாட்டு எருமை தானே. இதே மாதிரி வந்து நாட்டு எருமை மட்டத்தலை எருமை. இதில் வந்து கொஞ்சம் கீழே வந்து ஈரோடு சைடு, பவானி சைடு அது மாதிரி இருக்கக்கூடிய எருமையில பார்த்திங்கன்னா மட்டத்தலை எருமையில் நல்லா கறக்கூடிய எருமையாக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முறா கிராஸ் அது மாதிரி இருந்திருக்கும். இதெல்லாம் வந்து சுத்தமாக நாட்டு எருமை. எல்லாமே வந்து நல்லா கறக்கூடிய எருமை, நல்லா பால் வர்க்கமான எருமை தானுங்க. நாட்டு எருமை நல்லா கறக்கூடிய எருமை. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சனையே பிடிக்காத முறா கிடாரிகள். இது வரைக்கும் வந்து ஒரு 4 பல் 6 பல் ஆயிருக்கும். ஆனால் வந்து சினையே ஆகாமல் இருக்கக்கூடிய முறா கிடாரிங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வாரந்தோறும் எருமை வீடியோகள் நிறைய போடுங்கன்னு சொல்லி நிறைய நண்பர்கள் கேட்டிருக்கீங்க. இந்த மாடெல்லாம் பார்த்திங்கன்னா, இந்த எருமைலாம் பார்த்திங்கன்னா நல்ல முறா டைப்பில் சுருள் கொம்பில் தெளிவான எருமைங்க. மடியாமல் அவ்வளோ பூங்காமல் இருக்குங்க. ஆனால் என்ன காரணத்தினால விற்பனைக்காக வந்ததுன்னு தெரியலிங்க. ஒருவேளை பெருங்கன்று எருமையாக கூட இருந்திருக்கலாமுங்க. இல்லை கன்று போட்டு கன்று ஏதோ ஒன்று ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருந்தால் மட்டும்தான் இது மாதிரி எருமையெல்லாம் கொண்டு வந்திருப்பாங்க. நல்லா இளம்பான எருமையாக தான் இருந்ததுங்க, இளம் பொருளாக தான் இருந்ததுங்க.
இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் பார்த்ததுல கிங் சைஸ் எருமைங்க. கொஞ்சம் மடியாக மட்டும் ஒரு சிலங்க, ஆனால் சைஸில் நல்ல சைஸ், நல்ல மடி செட்டில் இருந்ததுங்க. எல்லாம் ஒரு 4 லிட்டர் கறவை வருங்க. ஆனால் இவ்வளோ பெரிய எருமை 4 லிட்டர் கறவைங்கிற தலையத்தில் வந்துன்னா பரவாயில்லைங்க. ஒரு சிலது பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசு இருக்கும், ஒரு 2 லிட்டர் 3 லிட்டர் தான் கறக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா காளைக்கன்று. காளைக்கன்று கொஞ்சம் சுழி ஒரு மாறுதலாக இருக்குதுன்னு சொல்லி கொண்டு வந்த நண்பரே சொல்லிட்டாருங்க. ஆனால் கன்று டாப் கிளாஸ் கண்ணாக இருந்தது. அதாவது டாப் கிளாஸ் கன்று அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா திமிழ் கட்டு நல்ல திமிழ் கட்டுங்க. சும்மா ஆசை கலதறிங்களுக்கு இது ஓகே. அதுவும் பார்த்திங்கன்னா விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. மாடு 1ஆம் நம்பர் மாடுங்க. கால் கருப்பு மட்டும் இல்லைங்க, மற்றபடி பார்த்திங்கன்னா நல்ல கொம்பு, நல்லா வந்து கூடு கொம்பில் தெளிவான மாடுங்க. நல்ல கண்ணாமூல சுத்தம், நல்லா நெத்தி பட்டி விலாசத்தில் நல்லா நெட்டு விட்டு வால் சன்னம் எல்லாமே இருந்தது. இந்த வாரம் வந்ததில் இந்த மாடு தெளிவான மாடுங்க. தாராபுரத்து பக்கத்தில் இருந்த ஒரு நண்பர் வந்து விற்பனைக்காக கொண்டு வந்து விற்பனையாக வந்து திருப்பி வீட்டுக்கு தான் கொண்டு போயிருந்தாங்க. லைவ் போஸ்ட்டில் பாட்டு நிறைய நண்பர்கள் இந்த மாடு டீட்டெயில் கேட்டிருந்தீங்க. நம்மளும் அந்த மாட்டோட டீட்டெயில் எடுக்கும்போது நம்மளும் பார்த்துட்டு தான் இருக்கிறவங்க. பார்க்கக்கூடிய நண்பர்கள் யாராவது இந்த மாடு கொண்டு வந்தீங்களோ டீட்டெயில் தெரிஞ்சாலும் வந்து ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு தொடர்பு பண்ணிங்க அப்படின்னா மாடு வளர்ப்புக்காக கொடுக்குறக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி தந்துடலாமுங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய முயற்சி பண்ணி கொடுத்துடலாம். மாடு நல்லா தெளிவான மாடுங்க. நல்லா 1ஆம் நம்பர் மாடாக இருந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஜெர்சி காளையில், அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிந்து காளைன்னு சொல்லுவாங்க, ஜெர்சி காளைன்னு சொல்லுவாங்க. இது ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஊட்டியில் சம்மர் ஸ்டேஷனில் வச்சுருந்தது சொல்லி சொன்னாங்க. ஆனால் எந்த அளவுக்கு உண்மையான தகவல்னு தெரில. அதை வந்து மொத்தமாக வந்து குறிப்பிட்ட ஸ்டேஜ் வந்து சம்மன் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து காளைகளுக்கு வயதாயிருச்சு அப்படின்னா அடுத்த ஜென்ரேஷன் வந்ததுக்கப்புறம் அதை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி காளைகள் வந்து விற்பனை செஞ்சுருவாங்க. இது மாதிரி காளையில் இருந்து தான் வந்து சம்மன் வந்து ஊட்டிலேருந்து பல பக்கம் வந்து எடுத்து இது மாதிரி நிறைய காளைகள் 50-100 காளைகளுக்கு மேற்பட்ட காளைகள் அங்கே வச்சு எடுக்கிறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம எந்த அளவுக்கு அது வந்து உண்மையான தகவல்னு தெரியலிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மயிலக்கன்று, கொஞ்சம் தாடை மட்டும் கனமாக வந்து மாட்டில் நல்ல மாடாக இருந்ததுங்க. கிட்டத்தட்ட பூச்சிக்காளைக்கு ஆகக்கூடிய தரத்துலேருந்து. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா காய் தட்டி காது வாட்டிட்டாங்க. காய் தட்டாமல் இருந்தாங்க அப்படின்னா இந்த ஸ்டேஜுக்கு, அதாவது வந்து வேகம் வரும்னு சொல்லி காய் தட்டியிருப்பாங்க. வேகம் வராமல் இருந்ததுன்னா நம்ம வந்து வளர்ப்புக்காக விற்பனை செஞ்சுருக்கலாம். நீ காய் தட்டிட்டாங்க அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா ஒரு சில வளர்ப்புக்காக வாங்குவாங்க, இல்லைன்னா வந்து இறைச்சிக்காகத்தான் போகுங்க. முடிஞ்சளவுக்கு காய் தட்டாமல் ஓட்டினாங்க அப்படின்னா வேகம் வரல அப்படின்னா அடுத்து நம்ம பூச்சிக்காளைகளுக்கோ ஒரு ஆசைக்கு வச்சுக்கிறவங்க எடுத்தாட்ட பயன்பாட்டுக்கு இது மாதிரி பல்லு போடாத ஸ்டேஜில் விற்பனை செய்கிறதுக்கு எளிதாக இருக்குங்க. காய் தட்டிட்டிங்க அப்படின்னா அதோடு அது முடிஞ்சுதுங்க. அதனால தான் வந்து முடிஞ்ச அளவுக்கு காய் தட்டாமல் வந்து வளர்த்துங்க அப்படின்னு சொல்கிற காரணம் தானுங்க. அதான் அந்த கன்று காய் தட்டாமல் இருந்தாங்கன்னா யாரோ ஒருத்தர் வளர்ப்புக்காக கொண்டு போயிருப்பாங்க. காய் தட்டினாலும் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து வளர்ப்புக்காக கேள்வி இல்லாமல் போச்சுங்க. வாரந்தோறும் பார்த்திங்கன்னா திருப்பூர் சேர்ந்து லைவ் போஸ்ட் பண்ணுறவங்க. லைவ் போஸ்ட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஸ்க்ரீன் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் லைவ் போஸ்ட் நம்பர் அனுப்புங்கன்னு சொன்னால் அனுப்பிச்சி விடுவாங்க. வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பித்து வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில் 6 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் சந்தை நடக்குதுங்க.
சந்தையோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பெருந்தொழுவுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பக்கத்தில் அமராவதிபாளையம் திருப்பூரில் வந்து சந்தை நடக்குதுங்க. நீங்கள் கூகுள் லொக்கேஷனில் திருப்பூர் கவு மார்க்கெட்னு போட்டாலே உங்களுக்கு வந்து இந்த திருப்பூர் மாட்டு சந்தையோட லொக்கேஷன் உங்களுக்கு வந்துடுங்க. வாரந்தோறும் நடக்குது. அங்கே வரக்கூடிய மாடுகள் லைவ் போஸ்ட் பண்ணுவாங்க. 9 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் லைவ் போஸ்ட் பண்ணுவாங்க. அதில் ஏதாவது உங்களுக்கு மாடுகள் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அப்போதைக்கு இறைச்சிக்கு போகிற மாடுகள் நீங்கள் வந்து காப்பாற்றி வாங்கிக்கலாமுங்க. அதனால் வந்து அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய காங்கேயம் மாடு வளர்ப்பாளர்களை ஒன்று சேர்த்தி ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணியிருக்கிறவங்க, காங்கேயம் ப்ரீடிங் கிளப் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் வந்து காங்கேயம் மாடுகள் காலையில் வச்சுருந்தால் மட்டும்தான் வந்து அந்த குரூப்பில் ஜாயின் பண்ண முடியுங்க. உங்களோட காங்கேயம் மாடுகள் கன்றுகள் இருக்குது அப்படின்னா அதோடைய ஃபோட்டோ வீடியோ அனுப்பிச்சி விட்டு நீங்கள் காங்கேயம் மாடு ப்ரீடிங் குரூப்பில் லிங்க் அனுப்புங்கன்னு சொன்னாலும் அனுப்பிச்சி வைப்பாங்க. இது எதுக்காகனா தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய காங்கேயம் மாடு வளர்ப்பாளர்களை ஒன்று சேர்த்தி அப்போ தான் வந்து நல்ல காளைகள் பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு உங்கள் வீட்டு பக்கத்துலேயே காளை இருந்தாலும் உங்களுக்கு தெரியாமல் இருக்கும், உங்கள் ஏரியாவில் காளை இருக்கலாம் தெரியாமல் இருக்கும். அதனால் வந்து காங்கேயம் மாடுகள் காங்கேயம் காளைகள் இனச்சேர்க்கை செய்யணும் அப்படிங்கிறக்காக அதை விற்பனை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துடலாங்க. அதனால் வந்து அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. வாரந்தோறும் நம்ம வீடியோ பார்க்கணுன்னா மறக்காம நம்ம விவசாயத்தம் 2.0 நேயர்கள் அனைவரும் மறக்காமல் வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படி பக்கத்துக்கு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் வாரந்தோறும் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வருங்க. நன்றி, வணக்கம்.